Hi and welcome to Geetha's Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு முட்டைக்கோஸ் பிடிக்காதா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு டேஸ்ட்டில் அண்ட் மெத்தடில் இன்றைக்கி நான் முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட 2 பச்சை மிளகா நீட்டை வாக்கில் கீறி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா காயை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் நான் முட்டைக்கோஸை சேர்த்துக்க போகிறேன். இந்த முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் நைஃப்லையோ இல்லை அருவாமனையிலையோ வெட்டாமல் நம்ம கேரட் துருவோம் இல்லையா, அந்த கிரேட்டரில் வந்து நீங்கள் துருவி எடுத்தீங்க அப்படின்னா இது போல் நீட்ட நீட்டமாக நல்லா பூ போல் வரும். ஸோ நான் இன்றைக்கி அதில் தான் துருவி எடுத்திருக்கேன். அதே போல் நீங்களும் நீட்ட நீட்டமாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த முட்டைக்கோஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த காரம் உப்பு எல்லாமே காயில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7 மினிட்ஸ் வச்சு மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போது 7 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். முட்டைக்கோஸ் ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு. நான் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ முட்டைக்கோஸ்லேயே வந்து உங்களுக்கு தண்ணி வாட்டர் கண்டென்ட் வந்து இருக்கும். அதனால் தண்ணி ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில பேர் தண்ணியை சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டா ரொம்ப சத சதன்னு ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு சாப்பிட அந்தளவுக்கு டேஸ்ட்டாக தெரியாது. ஸோ தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அந்த எண்ணெயிலேயே முட்டைக்கோஸில் இருக்க அந்த தண்ணியோடு நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா பூ பூவாக உதிரி உதிரியாக சூப்பராக டேஸ்ட்டான ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக அது எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். அண்ட் thanks for வாட்சிங். பாய்.